அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு. வருகின்ற ஒரு சில தினங்களில் பார்க்கும் பொழுது நவராத்திரி தினம் ஆரம்பிக்கிறதுங்க. அடுத்து வரக்கூடிய 9 நாட்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரக அமைப்பின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட மாற்றங்கள் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இனி வரக்கூடிய இந்த நாட்கள், இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல புரட்சி நடக்கக்கூடியதாகவும் அமையப்பெறலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாகவும் நீங்கள் ரொம்ப சோர்வாகவும் உடல் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய ரீதியாகவும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.
மேலும் இந்த நேரத்தில் நீங்கள் யாருக்கேனும் உதவி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக உதவி பண்ணுங்கள். அதில் எந்தவித சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா அதனுடைய பலன் உங்களுக்கு உடனடியாகவும் கிடைக்கலாம், அல்லது சிறிது காலத்துக்கு அப்புறமும் கிடைக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு உதவி அப்படின்னு தேவைப்படக்கூடிய சமயத்தில் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் உங்களுக்கு அதற்குண்டான பலனாக நிச்சயம் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித ஐயப்பாடும் வேண்டாம், சந்தேகமும் வேண்டாங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்துலையுமே ஏதேனும் ஒரு பாதகமான சூழ்நிலை உருவாகத்தான் செய்யும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் உங்களால் பிரச்சனைகளை பெரிதாக்காமல் பார்த்து கொள்ள முடியும். வரக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு எளிமையாக சமாளிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷத்தை தரக்கூடிய வகையில் அமைகிறது. அதாவது வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கக்கூடிய திறமையை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, தீர ஆலோசனை பண்ணுங்க. யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்டு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் வேண்டாம். அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு எது சரின்னு படுகிறதோ அதை செய்யுங்க. அதன் மூலமாக நிச்சயம் உங்களுக்கு நன்மையே விளையும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதே சமயம் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. பெண்களுக்கு இந்த காலத்தில் வந்து அதீத நன்மைகள் விளையக்கூடிய ஒரு காலம். உங்களுக்கு வந்து நீங்கள் விருப்பப்பட்டவை கிடைக்கப்பெறும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக பெறும். சொத்து, வீடு, மனை, வாகனம் இவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் சின்ன சின்ன இடையூறுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அதில் ஒரு சின்ன பிரச்சனை எழலாம். இல்லை ஒரு கார் வாங்குறீங்க, இல்லை வண்டி வாகனம் வாங்குறீங்க அப்படின்னா அதுலேயும் ஒரு சின்ன இடைஞ்சல்கள், இல்லை கொஞ்சம் காலதாமதம், இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் சந்திப்பீங்க. இருந்தாலும் அதில் வந்து உங்களுக்கு முடிவு அப்படின்னு வரும் பொழுது அதில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் காலநிலை மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு வந்து அதீதமான அதாவது என்ன சொல்லணும்னா காலநிலை பருவநிலை மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு வந்து உடல் உபாதைகள் ஏற்படலாம். குறிப்பாக சொன்னால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலி, முதுகு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் எழலாம். இல்லை மூட்டு வலி, கால் வலி பிரச்சனைகள் எழலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது அப்படின்னும் போது கொஞ்சம் வந்து உஷாராக இருங்க. ஆரோக்கிய விஷயத்தில் வந்து அலட்சியமாக இருக்க வேண்டாம். உடனுக்குடன் உரிய மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சையை மேற்கொண்டீங்க அப்படின்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகளையும் உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஆர்வம் கொண்டு நீங்கள் இருப்பீங்க. கடந்த காலத்தை விட இந்த காலத்தில் ஆன்மீகம் ரீதியாக நிறைய வந்து நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. தான தர்மங்கள் மேற்கொள்வீங்க. ஒரு சிலருக்கு வந்து தர்ம பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கோவில் திருப்பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அமையும். அந்த மாதிரி நேரத்தெல்லாம் வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. கண்டிப்பாக அதன் மூலமாக அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலம் அப்படின்னு வரும்பொழுது நீங்கள் எது சரி எது தவறு அப்படிங்கிறத அறிந்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரும்பாலும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் எளிதில் தவிர்க்க முடியும். அதே தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க, சுபிக்ஷம் உண்டாக பெறும்.
மேலும் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுவது அவசியமாகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு திடீர் பணியிட மாற்றம் ஏற்படலாம். இது உங்களுக்கு விரும்பத்தகாத மாற்றமாகவும் இருக்கலாம். இருப்பினும் இதில் உங்களுக்கு நன்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொண்டீங்க அப்படின்னா பல அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறதுங்க.
அதே மாதிரி குடும்ப விஷயம் அப்படின்னு வந்தோன்னா குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தலை தூக்கத்தான் செய்யும். ஆனால் காலம் செல்ல செல்ல அது தானாகவே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் குடும்ப பிரச்சனைகளில் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே போல் ஏதேனும் விவாதங்கள், வாக்குவாதங்கள் எழுகிறது அப்படின்னா அதை ஆரம்பத்திலேயே தவிர்ப்பது ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்க அப்படின்னு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரித்து காணப்பட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒற்றுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் செயலாக இருந்தாலும் சேர்ந்து முடிவெடுப்பது அப்படிங்கிறது நன்மையை தருங்க. ஏதேனும் ஒரு விஷயத்தில் முக்கிய முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா அதில் ரெண்டு பேருமே, அதாவது கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து எடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அந்த முடிவுகள் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமைய பெற வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் உங்களுக்கு சிரமங்கள் ஏற்பட்டாலும் அது காலப்போக்கில் நீங்கிவிடும் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் அச்சமோ பயமோ கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. இறைவனினுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால இனி வரக்கூடிய அனைத்து விஷயத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் பனி போல விலக வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்படுகிறது. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் உருவாக வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகளை ஏற்படுத்தினாலும் அதில் சின்ன சின்ன விபரீதங்களும் உருவாகத்தான் செய்யும். சின்ன சின்ன பிரச்சனைகளும் எழத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. உங்களுடைய தொழிலில், வியாபாரத்தில் இது நாள் வரைக்கும் மந்தமான சூழ்நிலை காணப்பட்டிருக்கலாம். ஆனால் இனி வர காலம் கொஞ்சம் கொஞ்சமாக சூடுபிடிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள், மறைமுக எதிரிகளினுடைய தொல்லைகள் சற்று அதிகரித்து காணப்படும் அப்படிங்கிறதுனால அந்த விஷயத்தில் கூடுமான வரைக்கும் சற்று கவனமாக செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் செயல்படுங்க. அவசர முடிவோ இல்லை அலட்சியமான செயல்களோ உங்களுக்கு பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். அதே போல் குடும்பம் மற்றும் பணியிட ரகசியங்களை வெளியில் சொல்வதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய திருப்புமுனையாக உங்களுக்கு அமைய பெறலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. காலமும் நேரமும் உங்களுக்கு சாதகமாக மாறும் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காப்பது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே மனம் தளராமல் தைரியமாக நீங்கள் செயல்பட வேண்டியது அவசியமாகிறது.
அதுவே உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கான வழியை காட்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்துடன் இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் எழுந்தாலும் கூட அதை விரைவில் நீங்கள் வெற்றி கண்டு எளிதில் சுமூகமாக முடித்து விடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் அதற்கு கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் அவசியம் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதனால் இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நிதானமாக கையாண்டிங்க அப்படின்னா பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது.